ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா ஜாக்லின் நடுவில் போனால் அந்த கான்ட்ரவர்சி பற்றி தான் பேச போகிறோம். ஜாக்லின் வந்து சௌந்தர்யா தன்னை நாமினேட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல அப்படிங்கிறத விட எதிர்பார்த்து ஓகே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க பண்ணலை அப்படிங்கிறத மாரி அவங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னா, நீங்கள் அந்த ரீசனை சொல்லி சொல்லியிருக்க வேணாம், வேறு ஏதாவது சொல்லியிருக்கலாம் அப்படின்னு தான் அந்த ஆர்கியூமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ கோவா கேங்கோட கிராக் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இப்போ கோவா கேங்குன்னு ஒன்று இல்லவே இல்லை, அது காலி ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சதான் லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஜாக்லினை வந்து சௌந்தர்யா நாமினேட் பண்ணிட்டாங்க. நாமினேட் பண்ணதுக்கு அவங்க சொன்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இவங்க ஃப்ரெண்ட்ஷிப்னால கேம் பாதிக்குது அப்படின்னும் போது கேம்குள்ளே ஃப்ரெண்ட்ஷிப் கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் அதில் என்ன மெயின் ரீசன்னா, இதை இதை செஞ்சால் கோச்சிக்குவாலோ, இதை இப்படி பே பண்ணால் கோச்சிக்குவாலோ அப்படின்னு பயந்து பயந்து அந்த கேம் ஆட வேண்டியதாக இருக்குது. என்னால் இண்டிவிஜுவலாக கேம் ஆட முடியல அப்படின்னு தான் அவங்க டைரெக்டாகவோ இன்டைரக்டாகவோ மீன் பண்ணாங்க. அதனால் நான் வந்து நாமினேட் பண்ணுறேன் அப்படின்னும் போது இதில் வந்து கோவா இதில் அவங்க இன்னொன்று ப்ரூஃப் பண்ண பார்த்தது என்னென்னா, கோவா கேங்குள்ளே இனிமேல் நான் இல்லை, நான் என்னோட இண்டிவிஜுவல் பிளேவே ஆடுறேன் அப்படின்னு அவங்க சொல்கிற விதமாகவும் அது இருந்ததாக நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இது இப்படி இருக்குது, இவங்க மைண்டில் இப்படி தான் இருக்குன்னா அந்த கேப்டன்சி டாஸ்கில் ரெண்டுமே நாமினேஷனும் கேப்டன்சி டாஸ்க் ரெண்டும் ஒரே நாளில் தான் நடக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணுமா, அப்போயே உங்களுக்கான இண்டிவிஜுவல் ஸ்டாண்ட் எடுத்து நீங்கள் விஷால் சைடு நிற்கணுமா இல்லைனா முத்து சைடு நிற்கணுமான்னு யோசிச்சிருக்கலாம். அப்போ நீங்கள் ஜாக்லின் பக்கம் நின்னீங்க. இப்போ இந்த இடத்துல இந்த ஆர்கியூமெண்ட் வரும்போது ஜாக்லின் கேட்குறாங்க, இப்போ நீ கேப்டன்சி டாஸ்கில் நிற்கும் போது கூட நான் கோவப்பட்டுருவணும்னு நினச்சி தான் என் பக்கம் நின்னியா, இல்லைன்னா வேறு யார் சைடாக நின்று போனால் ஆமாம் அதுக்காக தான் நின்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒத்துக்கவே முடியாது. கோவப்பட்டுருவணும்னு நினச்சி நீங்கள் கேப் உங்களுக்கு அந்த இடத்துல எல்லா ஃப்ரீடமும் இருந்தது நீங்கள் போய் நிற்கிறதுக்கு, நீங்களாக போய் நிற்கல. நீங்கள் ஒரு வேளை அப்பயே நின்று இருந்தீங்கன்னா கூட இந்த நாமினேஷன் ப்ராசஸில் நீங்கள் இந்த ரீசனை சொல்கிறத அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் நீங்கள் அப்போ அப்படி நின்றுட்டு இப்போ வந்து இப்படி சொல்கிறது, உங்களுக்கு மைண்டில் இஷ்டமே இல்லாமல் அப்போ நிற்கிறதும், இப்போ வந்துட்டு உங்கள் மைண்டில் இது ஓடுதுன்னு நீங்கள் ஓப்பனாக சொல்கிறதும், இந்த இடத்துல நீங்கள் சே என்ன சொல்கிறது, உங்களுக்கு தேவையானப்போ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னு, உங்களுக்கு தேவையில்லாத இடத்துல இல்லை இப்போ இந்த வாரம் உங்களுக்கு அது தேவைப்படலை, இல்லை நீங்கள் சேஃப் கேம் ஆடலை, இண்டிவிஜுவல் கேம் தான் ஆடுறீங்க அப்படின்னு நீங்கள் ப்ரூஃப் பண்ணுற இடத்துலையும் அவங்க ஜாக்லினை கோத்து விட்டீங்க. இதில் ஜாக்லினை அந்த டாக்டிக்ஸ் எதுவும் பண்ணலையா, கோவா கேங்குன்னு ஒன்று வச்சுட்டு அவங்க மட்டும் தெரிகிற மாதிரி இவங்க எல்லாரும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே வச்சுக்கிட்டுனா ஜாக்லினும் பண்ணாங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் என்ன சொல்கிறது, இந்த இடத்துல அந்த கோவா கேங்கை இழுத்து இழுத்து பிடிக்கணும்னு ட்ரை பண்ணது ஜாக்லின் தான். அது ஜெஃப்ரி கோச்சிக்கும் போது அதெல்லாம் தேவையில்லாத வேலை நானே சொல்லியிருக்கேன். ஜெஃப்ரின் ஜெஃப்ரி சரியாக பேசாதப்போ, இல்லைனா ஜெஃப்ரி வந்து அந்த தர்ஷிகா டாஸ்கில் வந்தப்போ, இல்லைனா வந்து ஜெஃப்ரிக்கு அந்த கில் அந்த பேட்சை வந்து ரஞ்சித் சர்வீஸ் பண்ணி கொடுத்தப்போ எல்லா இடத்துலையும் வந்து ஜாக்லின் தேவையில்லாமல் இவங்களா போய் இன்வால்வ் ஆகி ஓவராக வந்து அந்த சீனை க்ரியேட் பண்ணி பண்ணதெல்லாம் உண்மைதான்.
பட் ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, வீக்கெண்ட்லேயே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் ஒருத்தர் ஒருத்தர் வந்து நீங்கள் அவங்கவுங்க தனித்தனியாக தான் கேம் ஆடணும்னு ச விஜய் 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 சார் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் கேம் ஆட ஸ்டார்ட் பண்ணியிருக்கலான்றது ஒன்று. இதில் கேப்டன்சி டாஸ்கில் உங்களுக்கான இண்டிவிஜுவல் பிளேவை நீங்கள் பண்ணியிருக்கலாம். அங்கே பண்ணாமல் நீங்கள் இப்போ வந்து இதை சொல்கிறது வந்து இதை நீங்கள் கண்டினியூ பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டால் இது எத்தனை உங்களுக்கு இப்போ இந்த வாரம் எந்த சைட் சேஃபாக இருக்குது, மெஜாரிட்டி இருக்குன்னு பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் ஜெஃப்ரி சைட் சேர்ந்துட்டீங்க, இல்லை விஷால் இந்த வாரம் கேப்டனாக இருக்கார். நீங்கள் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட கேமில் எப்பயுமே அந்த வாரம் யார் கேப்டனாக இருக்காங்களோ கொஞ்சம் அந்த சைடுக்கு கொஞ்சம் சேஃப் கேம் ஆடுற மாதிரி இருக்கும் அந்த கேப்டன் கூட சேர்ந்துட்டு. இது வந்து என்ன சொல்கிறது, போன வாரம் ரஞ்சித் சாராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஜெஃப்ரியை கேப்டன் ஆக்கினதே இவங்க தான். ஆனால் அதுக்கப்புறம் அந்த கேப்டன்லேயே அந்த டீ பஞ்சாயத்து ஆகட்டும், ஏன்னா இவங்களுக்கு ஃபேவராக ஜெஃப்ரி ஜெஃப்ரி பண்ணுவார்னு நினச்சா அவர் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த கேப்டனுக்கும் அந்த வாரம் யார் கேப்டனாக இருக்காங்களோ அவங்க கூட சௌந்தர்யா ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் அந்த க்ளோஸாக அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பையோ இல்லை அந்த மூவியோ ஸ்மார்ட்டாக பண்ணி நான் அவங்களுக்கான சேஃபர் சைடு கொஞ்சம் பண்ணுவாங்க. இப்போ இந்த வாரம் அதே மாதிரி விஷால், இப்போ உங்களுக்கு ஜாக்லின் கூட பிரச்சனை இருந்தது, இல்லை அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் பிரச்சனை இருந்தது, அந்த Goa Gang ல பிரச்சனை இருந்தது, நீங்கள் நாமினேட் பண்ணீங்க, இது ஓகே, இதில் எந்த தப்பும் இல்லை, இது உங்களோட இண்டிவிஜுவல் கேம். பட் ஆனால் இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் விஷால் கிட்ட சொன்னால் விஷால் ரொம்ப ஃபேராக பண்ணுறவரா? உங்களை ஸ்டார்டிங்கில் தப்பாக பேசினதே விஷால் தான் சௌந்தர்யா மேடம். இது உங்களுக்கு இன்னும் தெரியல அப்படின்றதுனால நீங்கள் விஷால் கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க. உங்களை வந்து ஒருத்தங்க வந்து உங்க நல்ல கைடன்ஸ் கொடுத்து ஜாக்லின் ஆகட்டும் ரயான் ஆகட்டும் எல்லா இடத்துலையும் வாயை விடுறதோ செய்யறதோ, நீ இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே அதை சொன்னாலுமே உங்களை ஒரு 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 இடத்துல அவங்க மவுல் பண்ணியிருக்காங்க, ஒரு ஒரு இடத்துலையும் உங்களுக்கான நல்ல கைடன்ஸை கொடுத்துருக்காங்க. இப்படி பண்ணாத, இது மற்றவங்களை ட்ரிகர் பண்ணும், இது வெளில தப்பாக தெரியும்னு ஏதோ ஒரு இடத்துல சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க ரயானோ ஜாக்லினோ. ஜெஃப்ரி உங்களை பற்றி பின்னாடி மார்க் பண்ணியிருக்காரு, விஷாலும் பண்ணியிருக்காரு. அது செகண்ட் வீக் தேர்ட் வீக்லேயே வெளில தெரிஞ்சும் அதை சேனல் பூசி மழுப்பிட்டாங்க, உங்களுக்கு அது உள்ள தெரியாது. ஆனால் அதே விஷால் கிட்ட தான் நீங்கள் இப்போ இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க உங்கள் Goa Gang பற்றிட்டு. இப்போ Goa Gangனு ஒன்று இல்லை, Goa Gang பற்றி நீங்கள் பேசினாலும் அது காலி ஆயிடுச்சு டோட்டலாக. அதுக்கான குள்ள நிறைய ஆட்டத்தை ஆடினது ஜெஃப்ரி தான், போன வாரமும் சரி இந்த வாரமும் சரி. அது புரியாமல் ஜெஃப்ரி பின்னாடியே சௌந்தர்யா போயிட்டுருக்காங்க. இவங்க ஃபஸ்ட்டு ஜெஃப்ரியை சௌந்தர்யா வந்து ஜாக்லினை ஃபஸ்ட்டு நாமினேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த ஃப்ளோவில் வரும்போது அவங்க பண்ணிட்டாங்க. ஆனால் ஜெஃப்ரி தன்னை நாமினேட் பண்ணுவார் அப்படின்னு சௌந்தர்யா எதிர்பார்க்கல. ஜெஃப்ரி அதை பண்ணார். அவர் போன வாரம் க்ளோஸ்லேயும் அதை பண்ணார், ஓப்பன்லேயும் அதை பண்ணார். இதுக்கப்புறமா ஜெஃப்ரி கேம் புரிஞ்சு நீங்கள் தள்ளி நின்னீங்கன்னா சௌந்தர்யா நீங்கள் இண்டிவிஜுவல் கேம் ஆடுறது ஓகே தான். ஆனால் இந்த இண்டிவிஜுவல் கேமை நிஜமாவே நீங்கள் இண்டிவிஜுவலாக ஆடுவீங்களா, இல்லை நீங்கள் யாரையாச்சும் நம்பி ஆடினா அந்த நம்பிக்கைக்குரியவங்களா அவங்க இருப்பாங்களான்னு கேட்டால் அதில் வந்து கண்டிப்பாக இருக்கவே மாட்டாருன்னு சொல்கிற லிஸ்ட்டில் ஜெஃப்ரி வருவார். நீ என்ன ஆனால் நீங்கள் அவரை தான் நம்புறீங்க, அது உங்கள் இஷ்டம், ஓகேங்களா? இந்த இடத்துல அதை வந்து கிளியராகவே ஜாக்லின் கேட்டுக்கிறாங்க. இப்போ வந்து நான் உன் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணல, நான் கோச்சுக்குவேன் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி நீ பண்ண, இனிமேல் அது பண்ணாத. அப்போ கேப்டன்சி டாஸ்கில் கூட நீ வந்து நான் கோச்சுக்குவேன்றதுக்காக தான் வந்து நின்னேன், ஆமாம் அப்படி தான் நின்னேன். அப்போ அன்னைக்கு கூட அந்த தர்ஷிகா ஜெஃப்ரி டாஸ்கில் கூட நான் இவங்க அவங்க இது என்ன உங்கள் அப்பா வீடான்னு தர்ஷிகா கேட்டப்போ கூட ஜாக்லின் கொஞ்சம் அதை ஸ்போர்ட்டிவாக கூட எடுத்துருந்துருக்கலாம். அந்த இடத்துல அதை பெருசாக்குனது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா தான். அப்போ அந்த இடத்துலலாம் ஃப்ரெண்டுக்காக நின்னாங்களா இல்லை ஃப்ரெண்டுக்காக நிற்கிறதே ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வச்சுருந்தாங்களான்னு தெரில. இப்போ இவங்க சொல்கிறத பார்த்தா ஜாக்லின் கோச்சுக்குவா, ஜாக்லின் வந்து அதை தப்பாக புரிஞ்சுக்குவா அப்படிங்கிறதுக்காகவே நான் நின்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இப்போ ஜாக்லின் எல்லா இடத்துலையும் இப்போ சொல்லிடுறாங்க, நீ தயவுசெய்து அப்படி நின்றுட்டு பின்னாடி சொல்லாத, இனிமேல் அப்படி நிற்க தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக அவங்களும் சொல்லிடுறாங்க அவங்க ஸ்டாண்டை. இது போன வாரம் நடந்தப்போ Goa Gang ஒரு ஜெஃப்ரியை வச்சு ஒரு கான்வர்சேஷன் நடந்தப்போவுமே ஓகே என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் தான் அவங்க எல்லாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது செய்யுதுன்னா நான் இதுலேருந்து வெளில வந்துடுறேன் ஜாக்லின் போன வாரமே சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு திட்டம் வாங்குவாங்க வீக்கெண்டில் எல்லாருமே, ஓகே Goa Gangனு ஒன்று வேணாம் அப்படின்ட்டு. இப்போ இண்டிவிஜுவல் கேம் ஆனப்புறம் திருப்பி இந்த இடத்துல சௌந்தர்யா தானாகவே இது அவங்கள ஜாக்லினை நாமினேட் பண்ணாங்களா, இல்லை இவங்க இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடந்த கான்வர்சேஷன் நிஜமாவே இவங்க ரெண்டு பேருக்குள்ளே மட்டும் தான் நடந்துச்சான்னு கேட்டால் ஜாக்லின் அவங்க அவங்களா தான் இருந்து பேசுகிறாங்க. எப்பயுமே அவங்க தனக்கான ஜஸ்டிஃபிகேஷனை எப்படியும் சுற்றி வளைச்சி வைப்பாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அது அப்படி தான் புரிஞ்சாலும் ஏன் ஏன்னு கேள்வி கேட்டு அது கொஞ்சம் ஓவராக தான் போகும். அந்த கான்வர்சேஷன் வந்து கொஞ்சம் இரிட்டேட் ஆகிற மாதிரி தான் போகும். இது நம்மளுக்கு ஜாக்லினை பற்றி ஆப்வியஸாக தெரியும். ரயான் இந்த இடத்துல சௌந்தர்யா உட்கார வச்சு பேச ட்ரை பண்ணுறாரு. அப்போ ரெண்டு பேருமே ஹீட் ஆஃப் the moment ஜாக்லினும் கொஞ்சம் சுருக்குன்னு பேசிடுறாங்க, சௌந்தர்யாவும் சுருக்குன்னு பேசிட்டு எழுந்து போயிடுறாங்க. என்ன இவங்களை குறைய சொல்லக்கூடாதா, இவங்க நாமினேட்டே பண்ணக்கூடாதா அப்படின்னு பின்னாடி போய் விஷால் கிட்ட பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்க்க முடியுது. ஆனால் மொத்தம் மொத்தம் சௌந்தர்யாவோட செல்ஃப் ஒப்பீனியன்லையும் அவங்களோட செல்ஃபாக அவங்க யோசித்த விதத்துலையும் தான் இது நடந்ததான்னு கேட்டால் அவங்க யோசிச்சது கொஞ்சம் மேபி அவங்க ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் யோசிச்சிருக்கலாம். மிச்சம் சிக்ஸ்டி பர்சன்ட் அவங்க மண்டைக்குள்ளே பூந்து அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி. ஜெஃப்ரியும் அப்புறம் இப்போ விஷாலும் அதில் சேர்ந்துட்டாச்சு. விஷால் சேர்ந்தாலே அதுக்கு பின்னாடி அருண் இருப்பார். அருணுக்கு சுத்தமாக ஆகாது ஜாக்லினை பார்த்தா. ஸோ இதோட இன்ஃப்ளூயன்ஸில் தெரியாமல் போய் சௌந்தர்யா மாட்டியிருக்காங்க. மேபி அவங்க கேம் ஸ்ட்ராட்டஜியாக கூட அதை யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் அவங்க கேம் அதை அஃபெக்ட் பண்ணாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான். சௌந்தர்யா இப்போ வந்து அவங்க இண்டிவிஜுவல் கேமானா அவங்க டாப் த்ரீல வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது அப்படின்னும் போது திருப்பி போய் இந்த குள்ளநரி கூட்டத்துக்குள்ளே அவங்க சேர்ந்துட்டாங்கன்னா, அருண், ஜெஃப்ரி, விஷால் அப்படின்னு போய் சேர்ந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு இருக்கிற இமேஜை இவங்க கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து ராணுவ அந்த என்ன சொல்கிறது அந்த கை வந்து அந்த இதுவாயிடுச்சு, இன்ஜூரி ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்தில் கூட எல்லாரும் சாரி கேட்டு சௌந்தர்யா சாரி கேட்காம அவங்க இமேஜை கெடுத்துக்கினாங்க. நம்ம பேசுவோம் அதை பற்றி டீட்டெயிலாக பின்னாடி பேசுவோம். பட் ஆனால் நான் சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல மேபி ஜாக்லின் கூட அவங்க ஃப்ரெண்டாக இருந்திருந்தா, ரயான் கூட அவங்க ஃப்ரெண்டாக இருந்தால், இல்லை சௌந்தர்யா இது இப்படி பண்ணாத, எல்லாரும் செய்யும்போது நீ மட்டும் இது இப்படி செஞ்சின்னா இது தப்பாக தெரியும் வெளியில், பேருக்காச்சும் ஒரு சாரி கேட்டுரு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. இப்போ எல்லாரும் கேட்டு சபையில் கேட்டு இவங்க கேட்கலன்னும் போது இவங்களோட கிராஃபை இவங்களே டவுன் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அவங்களுக்கான நல்ல கைடன்ஸ் அந்த வீட்டில் கிடையவே கிடையாது. அவங்க எல்லாத்தையுமே தெரிஞ்சுதான் செய்கிறாங்களா அப்படின்னா ஒரு சிலது தெரிஞ்சு செய்கிறாங்க, ஒரு சிலது தெரியாமல் செஞ்சு மாட்டிக்கிறாங்க. அப்படி தெரியாமல் செஞ்சு மாட்டிக்கிற இடத்துல அவங்களுக்கான நல்ல கைடன்ஸாக ஜாக்லின் எப்பயுமே இருந்திருக்காங்க. ரயான் ஒரு சிலது சொல்லியிருக்காரு. ஆனால் ஜெஃப்ரிலாம் அட்வைஸ் பண்ணுவாரோ இல்லையோ, நல்லா வந்து என்ன சொல்கிறது அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார், அவங்களுக்கே தெரியாமல் அவங்கக்கிட்ட பாலிடிக்ஸ் பண்ணுவார் அப்படிங்கிறது ஜெஃப்ரி நல்லாவே பண்ணுவார். இது சௌந்தர்யா புரிஞ்சுக்குவாங்களா புரிஞ்சிக்க மாட்டாங்களா நம்மளுக்கு தெரியாது. இந்த இடத்துல ஜாக்லினை நான் வந்து சௌந்தர்யா நாமினேட் பண்ணது தப்பு கிடையாது, அது கேம் அப்படி தான் வரும். இது ஏன் கேள்வி கேட்டு ஜாக்லின் அவ்வளோ பெருசாக ஆக்கியிருக்க வேண்டாம் அப்படிங்கிறத என்னோட ஒப்பீனியன். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இது சௌந்தர்யா சௌந்தர்யாவும் ஜாக்லின் ஜாக்லினாவும் இருந்து பண்ணுற பட்சத்தில் ஓகே, வேற யாரோட இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் ஓகேங்களா. இது ரெண்டு பேருமே சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா பேசி. பட் ஆனால் இதுக்கு மேலே சௌந்தர்யாவை அந்த இடத்துக்கு ஜெஃப்ரி விட மாட்டார், ஃபுல்லாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன் இந்த கேமை.
அட்லீஸ்ட் இதை புரிஞ்சுக்கிட்டு ஜாக்லின் இனிமேல் அவங்க இண்டிவிஜுவல் கேம் ஆடினா அவங்க இன்னும் கொஞ்சம் ஷைன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சௌந்தர்யா டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் நிறைய இருக்குது. ஏன்னா அவங்க சேர்ந்துருக்க கூட்டம் அப்படி. இதுதான் என்னோட ஒப்பீனியன் கைஸ். ஸோ அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். Thank you guys.